வணக்கம். தற்போது கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் விவசாய சங்க தலைவர் சிவகுரு பேசிகிட்டு இருக்கோம். தற்போது நம்ம தோட்டத்திலையும் பல தோட்டத்திலையும் பல தஞ்சாவூர் வாடல் நோய் வந்து அதிகமாக தாக்கிட்டு இருக்கு. அந்த தாக்கப்பட்ட மரத்தை வந்து நம்ம எப்படி வந்து நிவர்த்தி செய்கிறது, ரெக்கவரி பண்ணுறதுன்னு தான் பார்த்துட்ருக்கோம். நான் அதே இந்த வீடியோவில் பையூர் ஆராய்ச்சி மண்டலம் மற்றும் தோட்டக்கலை கல்லூரி முதல்வர் அவர்களும் சொல்லியிருக்காங்க. அது எப்படி, அது பின்னாடி பார்க்கும்போது அது எப்படி மருந்து கட்டுறது, அவங்களுடைய தொடர்பு எப்படி கொள்ள தொடர்பு கொண்டு அவங்கள எப்படி நீங்கள் மருந்து கட்டலாம், அந்த மாதிரி விரிவான தகவலும் இந்த தொடர்ந்து வீடியோவில் வந்துட்டுருக்கும் பாருங்கள்.
வணக்கம். இது தோட்டக்கலை கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிலையம், தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகம், பையூர். முனைவர் அனிசாராணி, முதல்வர், தோட்டக்கலை கல்லூரி. இப்போ தென்னையில் விவசாயிகள் குறும்பு கொட்டுற பிரச்சனை அதிகமாக இருக்குது. நம்ம மாவட்டமே தென்னை மாவட்டம், கிருஷ்ணகிரி மாவட்டம் தெரியும் நமக்கு. இதில் வந்து குறும்பு கொட்டும் பொழுது என்ன ஆகுது, நமக்கு வந்து விளைச்சல் வந்து குறையுது. அதே மாதிரி தரம், குவாலிட்டின்னு பார்த்தோம் அப்படின்னா தென்னையில் நமக்கு ரொம்ப ஒரு மெலிசான காய் பருப்பு இருக்கிற மாதிரி வந்துச்சு அப்படின்னாலே மார்க்கெட்டில் ரேட் போகாது. இப்போ சென்னையிலலாம் பார்த்தீங்கன்னா நம்ம மாவட்ட காய்கள்லாம் போகுது, போகும்பொழுது நாற்பத்தஞ்சு ரூபாலேருந்து ஐம்பது ரூபா வரைக்கும் போகுது. இதுவே வந்து நமக்கு த குவாலிட்டி கொஞ்சம் போராக இருந்தால் கூட என்ன பண்ணுவாங்க, இருபத்தஞ்சு ரூபாய்க்கு டக்குன்னு குறைஞ்சி போயிடும். ஸோ இது மாதிரி தரமாகட்டும் மகசூல் ஆகட்டும் இரண்டுமே வந்து நாம் அதிகரிக்கிறதுக்கு நம்மளுடைய தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகத்திலிருந்து தென்னைக்குன்னே ஒரு தனிப்பட்ட டானிக் வந்து கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. அது வந்து எப்படின்னா தென்னை விவசாயிகள் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், பயன்படுத்தி இருப்பாங்க. இருந்தாலும் சில பயன்படுத்தாத விவசாயிகளுக்கு விளக்கம் சொல்றதுக்காக வந்து இந்த காணொலி. இப்போ தென்னை டானிக்கில் வந்து என்ன அப்படின்னா நிறைய ஊக்கிகள் இருக்குது, வளர்ச்சி ஊக்கிகள்னு சொல்கிறோம் இல்லையா, அது மாதிரி நாம் வந்து ஹார்மோன்ஸ் வந்து நிறைய சேர்த்துருக்கோம். இந்த ஹார்மோன்ஸ் என்ன பண்ணும் அப்படின்னா பூ கொட்டுறது, குறும்பு கொட்டுறது, காய்கள்லாம் கொட்டுறதை வந்து தடுத்து நிறுத்தி மகசூலை இன்க்ரீஸ் பண்ணும். இந்த மகசூல் அதிகமாகிறது வந்து எப்படி நம்ம இதை யூஸ் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இது ஸ்ப்ரே பண்ணுறது கிடையாது, வேர் மூலமாக கொடுக்கக்கூடிய ஒரு டானிக். ஏன்னா தென்னை மரம் அப்படிங்கிறதுனால உயரம் ஒரு பகுதி ஒன்று முக்கியமானது, இன்னொன்று வேர் தான் வந்து அதுக்கு முக்கியமாக வந்து சல்லி வேர்கள் அதிகம் இந்த தென்னையில். இந்த சல்லி வேர் மூலமாக வந்து எது கொடுக்கப்பட்டாலுமே வந்து உரமாக இருக்கட்டும், மற்ற வகையான மருந்துகளோ ஊக்கிகளோ டானிக் எதுனாலும் வேரில் அப்சர்வ் பண்ணுறது வந்து அதனுடைய குருத்துக்கு வந்து உடனே சென்று சேரக்கூடிய தன்மை வாய்ந்தது தென்னை. அதனால தான் நாம் இதை இந்த குருத்து வேர்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த சன்னமாக வெள்ளை கலரில் குருத்து வேரை வந்து பறித்து விட்டு நாம் அந்த வேரை செலக்ட் பண்ணி ஒரு இப்போ டானிக் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு லிட்டரை வந்து நாலு லிட்டர் தண்ணியில் கலந்து, அந்த மாதிரி நாலு மடங்கு தண்ணியில் கலந்துக்கிட்டு அதுக்கப்புறம் அதுலேருந்து ஒரு மரத்துக்கு இரநூறு மில்லின்னு எடுத்துக்கணும். ஒரு மரத்துக்கு இரநூறு மில்லி அந்த வேரில் ஒரு கவரில் வச்சு கட்டி விட்டுருணும். கட்டிட்டு அது வேர் வந்து உறிஞ்சிக்கும், அது தானாகவே உறிஞ்சிட்டு உங்களுக்கு இந்த பூ வந்து உங்களுக்கு பிடிப்புத்தன்மைன்னு சொல்லுவோம், காய்பிடிப்புத்தன்மை, பூக்கள்லாம் வந்து கொட்டாமல் காய்பிடிப்புத்தன்மை வந்து அதிகரிக்கும். இப்போ இதே போல் வந்து இது எவ்வளவு இந்த ஒரு லிட்டர் பார்த்தீங்க அப்படின்னா முந்நூற்றி இருபத்தஞ்சு ரூபா தான் ஒரு உங்களுக்கு வந்து ஒரு லிட்டரே.
ஸோ அதனால் இந்த நீங்கள் வர பல உரங்கள் இல்லை வேறு மருந்துகள் ஸ்ப்ரேயர்லாம் வச்சு நீங்கள் மேலெல்லாம் அடிக்கிற குருத்துக்கு அடிக்கிறது இந்த மாதிரி வந்து வழிமுறைகள் வந்து தேவையே இல்லை. நீங்கள் ஒரு சின்ன வேர் எடுத்து, ஒரு சல்லி வேர் எடுத்து அதில் இரநூறு மில்லி மருந்தை மட்டும் கட்டி விட்டுட்டிங்கன்னா அந்த சத்துக்களை நேராக, இப்போ டானிக் கொடுக்குறோம் இல்லையா, குழந்தைங்களுக்கு வந்து சத்து டானிக் கொடுக்குறோம், அதே மாதிரி இது வந்து ஒரு சத்து டானிக்கை நாம் தென்னைக்கு கொடுக்குறோம். கொடுக்கும் பொழுது அதனோட மகசூலும் அதனுடைய தரமும் பருப்பு அதனோட பிடிப்பு அந்த திரட்சியான பருப்புன்னு சொல்லுவோம், அது வந்து நமக்கு மிகச்சிறப்பாக கிடைக்கும். Because அதில் நமக்கு நிறைய மைக்ரோ நியூட்ரியன்ஸ் சேர்த்துருக்காங்க. இதில் வந்து என்ன இருக்குது கலவையில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சத்து டானிக்கில் இருக்கிற மாதிரியே சில மைக்ரோ நியூட்ரியன்ஸ் ஹார்மோன்ஸ் எல்லாம் வந்து அதுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால் விவசாயிகள் வந்து தென்னை விவசாயிகள் குறிப்பாக இதை வந்து டானிக்கை வேரில் வந்து கட்டிவிட்டு இப்போ தென்னையில் வந்து நல்ல மகசூல் எடுக்கணும்னு வந்து கேட்டுக்கொள்கிறேன். இது வந்து பையூர் மண்டல ஆராய்ச்சி நிலையம் மற்றும் தோட்டக்கலை கல்லூரியில் வந்து இந்த டானிக்கை நாம் விவசாயிகளுக்காக கோவையிலிருந்து வரவழைச்சு நாம் கொடுத்துட்ருக்குறோம். இதை வந்து வாங்கி விவசாயிகள் பயனடையணும் அப்படிங்கிறது நம்ம வேண்டுகோள். நன்றி.
நோய்களாக இது அதிகமாக இருந்தது. அதே மாதிரி இது பூச்சிக்கொல்லி இதுக்கெல்லாம் நம்ம மருந்து கட்டியிருக்கோம். அண்ணன் காவேரி வந்து காவேரிப்பட்டினம் போத்தாபுரத்தில் வந்து கட்டியிருக்காரு. அண்ணா வணக்கண்ணா.
வணக்கண்ணா.
நீங்கள் எத்தனை வருஷமாண்ணா மருந்து கட்டியிருக்கீங்க?
நாங்கள் வந்து ஒரு ஒரு முப்பத்தஞ்சு வருஷமாக மருந்து கட்டிட்டு இருக்கோண்ணா.
எந்தெந்த மாவட்டத்தெல்லாம் போய் கட்டுறீங்கண்ணா?
இது சேலம், திருப்பத்தூர், வாணியம்பாடி, சூளகிரி, பாத்துக்கோட்டை, டெய்னிக்கோட்டை,
ஆ ம் ஆ
இந்த பக்கம் பையூர்,
இப்போ இவர் வந்து ஆத்தூர் வரைக்கும் போய் கட்டியிருக்காரு.
ஆத்தூர் வரலையும்.
இப்போ பூச்சிக்கெல்லாம் எந்த மாதிரி என்ன கட்டுறீங்க?
இப்போ வந்து நாங்கள் வந்து இந்த தஞ்சாவூர் வாடல் நோய், அது வந்து ஜோ மரத்தில் வந்து ஜோன செந்நீர் வடிதல், ஜோன வடிதல், அதுக்கோசரம் தென்னை மரத்துக்கு அது வந்து வேர் மூலிமா முப்பது எம்எல் ஒரு மரத்துக்கு வந்து பாஞ்சு எம்எல் தண்ணி, பாஞ்சு எம்எல் மருந்து, முப்பது எம்எல் மருந்து வந்து வேர் மூலிமா கொடுக்குறாங்க.
என்னென்ன மருந்தெல்லாம் கட்டுறீங்க? ஆ ம்
அதே மாதிரி ஓலை நோய், ஓலையில் வந்து இந்த பூச்சி தாக்குதல் அந்த இதுக்கு கொடுக்குறாங்க. குறும்பை உதிர்தல், பிஞ்சு உதிர்தல்னாக்கல அந்த பிஞ்சு உதறத்துக்கு வந்து காப்பு நல்லா உட்காரும், அதிகமாக மகசூல் வர்றதுக்கு.
எந்த மருந்துண்ணா அதை கட்டுறது?
அது வந்து மோனோவும் தென்னை டானிக்கு,
இப்போ நீங்கள் கட்டி இப்போ ஊற்றுறது என்னண்ணா டானிக்கு?
தென்னை டானிக்கு மகசூல் கூடுவாங்க, அதிகமாக மகசூல் கூடுவோம்.
இது வந்து கூடும்போது மகசூல் கூடுங்க. ஆ ஆமாண்ணா. ஆ
அதே மாதிரி வேரில் வந்து செலுத்தலாம். அதே மாதிரி இது நுண்ணூட்ட கலவையும் போடலாம். மரத்துக்கு வந்து நுண்ணூட்ட கலவை ஒரு மரத்துக்கு வந்து ஒரு பாக்கெட் வந்து இருபத்தஞ்சி ரூபாய் அது ரேட்டு வந்து அது வந்து போடலாம்.
ஆ ம்
இப்போது கம்பல்சரி அது இல்லை. அதனால் வந்து நம்ம தென்னை மரத்துக்கு வந்து மருந்து வேர் மூலியமாக தான் மருந்து கட்டுறோங்க.
அது வந்து எத்தனை நாளைக்குள்ளே மருந்து உரியுதுண்ணா?
அது வந்து இப்போ வந்து கொஞ்சம் ட்ரை, இப்போ ட்ரையாக இருந்துச்சுனாக்கல ஒரு ரெண்டு மணி நேரம் இல்லை மூணு மணி நேரம் மருந்து உறிஞ்சிடும்.
ஆ மருந்து உறிஞ்சிருமா? சரிண்ணா.
நாற்பத்தஞ்சு நாளைக்கு வந்து இளநீ வந்து சாப்பிடக்கூடாது. முத்தக்காய்க்கெல்லாம் வந்து எஃபெக்ட் கிடையாது.
ஆ
இளநீனாக்கெல்லாம் தோசை பதமாக இருக்கிறதுக்கு தான் அது எஃபெக்ட், மீதியெல்லாம் எந்த இதுக்கும் கிடையாது.
ஓண்ணா. ஆ சரிண்ணா. என்னால் நான் வந்து மருந்து வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டேன், நீங்கள் வந்து கட்டி கொடுக்குறீங்க.
ம் ம்
என்னால் வந்து மருந்து வாங்கி கொடுக்க முடியாது, பேப்பர் வாங்கி முடியாது. ஆனால் நீங்கள் கட்டி கொடுக்கணுங்களா?
ம்
அந்த மாதிரி யாரான உங்களை கேட்டால் தொடர்பு கொண்டால் நீங்கள் கட்டி கொடுப்பீங்களா?
ஆ ஆ நாங்கள் கட்டி கொடுக்குறோங்கண்ணா.
மருந்து வாங்கி?
அது வந்து நாங்கள் வந்து மரத்துக்கு வந்து முப்பது ரூபா சார்ஜ் எடுக்கிறோங்க.
ஆ, மருந்து ப்ளஸ் கட்டுறது எல்லாம் சேர்ந்து உங்களுக்கு முப்பது ரூபா.
கட்டுறது எல்லாமே சேர்ந்து முப்பது ரூபா கட்டுறோங்க.
ஆமாண்ணா.
இப்போ இது வந்து நீங்களே மருந்து வாங்கி கொடுத்து டூப்பு நூல் எல்லாமே நீங்களே வாங்கி கொடுத்துட்டீங்கன்னாக்கா நாங்கள் வந்து மரத்துக்கு வந்து பன்னெண்டு ரூபா ஒரு டூப்புக்கு.
ம். ஆ சரி அண்ணா, உங்களை நம்பர் சொல்லுங்கண்ணா, ஃபோன் நம்பரு.
ம் எண்பத்தி மூணு நானூற்றி நாற்பது எண்பத்தி ஒன்று முந்நூற்றி மூணு காவேரி.
ஆ, இந்த மாதிரி அண்ணார் பேர் காவேரி. நீங்கள் எந்த டிஸ்ட்ரிக்டில் இருந்தாலும் சரி, தமிழகம் முழுவதும்னா கூட சரி, அன்னார் தொடர்பு கொண்டால் கண்டிப்பாக அவர் வந்து உங்களுக்கு அந்த சர்வீஸை செஞ்சு கொடுப்பாரு. மற்றவங்களோட கம்மியாக தான் பண்ணுறாரு. இவர் ஒரு விவசாயின்றதுனால தான் இந்த வேலையை செஞ்சு கொடுக்குறாரு. இந்த மாதிரி ஒவ்வொரு தகவலும் நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக தான் நம்மளுடைய விவசாய சங்கத்தின் மூலியமாக நாங்கள் வந்து இந்த ஷேர் பண்ணிட்டு இருக்கோம். நம்ம சேனலை பார்க்காத பாருங்கள், ஷேர் பண்ணுங்கள். நாம வந்து கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் விவசாய சங்கத்தில் சங்கத சங்கம் அந்த பாருங்க, அவருடைய விசிட்டிங் கார்டே வந்து உங்களுக்கு இது பண்ணிட்டு இருக்கோம். பாருங்கள், நம்ம ஏற்கனவே நம்ம அந்த அன்னார் எப்படி மருந்து கட்டுறது, அந்த அதே மாதிரி தோட்டக்கலை முதல்வர் அந்த அம்மாவும் சொல்லிட்டு இருக்காங்க. நாம் வந்து வேரை சுற்றி ஊற்றும் போதும் அதே மாதிரி பாருங்கள், வேர் மூலியமாக உடனே கொடுக்கறதுனால சீக்கிரம் செடி வந்து ரெக்கவரி ஆகும். அதனால தான் இப்போ அந்த வேர் மூலியமாக கட்டுறதெல்லாம் பார்த்துட்ருக்கீங்க. இந்த மாதிரி தகவலை நம்மளுடைய விவசாய சங்கத்தினுடைய வீடியோவை நீங்கள் பாருங்கள், ஷேர் பண்ணுங்கள், குறைகள் இருந்தால் சொல்லுங்கள். ஒவ்வொரு தகவலும் நாலு பேருக்கு சென்றடைய வேண்டும் என்ற ஒரு நோக்கத்தோடு தான் இந்த விவசாய சங்கத்துடைய யூடியூப்பில் நம்ம வந்து இந்த வீடியோவை வந்து எல்லாருக்கும் சென்றடைய வேண்டும் என்றது நம்ம பதிவிடுறோம். பாருங்கள், அதை தான் கட்டிகிட்டு இருக்கிறது தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல தகவலோட உங்களோட சந்திப்போம். நன்றி, வணக்கம்.